பலவான்குடி ஸ்ரீ செங்கமலநாயகி அம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜை 300க்கும் அதிகமான பெண்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே பலவான்குடி ஸ்ரீ செங்கமலநாயகி அம்மன் கோவிலில் ஆடி வெள்ளி சிறப்பு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் முன்னதாக பெண்களுக்கு விளக்கு பூஜைக்காக பொருட்கள் அனைத்தும் வழங்கப்பட்டு வரிசை அடிப்படையில் பெண்கள் எழுதப்பட்டிருந்தது. எண்களில் வரிசையாக அமர்ந்தனர். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் திருவிளக்கு பூஜைக்கான மந்திரங்கள் கூறி ஒவ்வொரு பூஜைகளையும் முறையாக பெண்கள் செய்து வந்தனர். அதன் பின்னர் திருவிளக்கு பூஜை நிறைவு பெற்று அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் 300க்கும் அதிகமான பெண்கள் கலந்து கொண்டனர். பூஜை முடிந்ததும் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
ரெண்டு உதவி ஏற்றுங்க. ரெண்டு உதவி ஏற்றுங்க. உதவி காமிங்க. மணி எடுத்து காமிங்க. ஓம் அகோரேभ्यो घोरेभ्यो घोरघोरघोरेभ्यः सर्वेभ्यो सर्वसर्वेभ्यो नमस्ते रुद्ररूपेभ्यः. அப்படியே எல்லாத்தையும் நைவேத்தியம் பண்ணிருங்க. நைவேத்தியா நாளிகேரகண்டத்ரய கதலீபலதாம்பூல யதாபாகம் நைவேதயாமி குலான்னம் நைவேதயாமி நைவேத்யானந்தரம் ஆகமணியம் சமர்ப்பயாமி.
ஊமையரை வாய்ப்பேச வைப்பாய் போற்றி.
ஊக்கமது நெஞ்சத்தில் நிறைப்பாய் போற்றி.
ஊக்கமது நெஞ்சத்தில் நிரப்பாய் போற்றி.
எந்நாளும் போற்ற புகழ் தருவாய் போற்றி.
எந்நாளும் போற்ற புகழ் தருவாய் போற்றி.
எந்நாளும் நன்னாளாய் செய்வாய் போற்றி.
எந்நாளும் நன்னாளாய் செய்வாய் போற்றி.
எங்கும் நிறை செங்கமல தாயே போற்றி.
எங்கும் நிறைந்த செங்கமலத்தாயே போற்றி.
எல்லாமே உன்னருளால் ஆகும் போற்றி.
எல்லாமே உன்னருளாலாகும் போற்றி.
எளிதான விழிகிழமை செல்வியே போற்றி.
எளிதான விழிகிழமை செல்வியே போற்றி.
ஓம் இமையாளும் செங்கமல தாயே. காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு புலம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன், ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வாணிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன். நான் மாங்கல்ய பிச்சை மணி பிச்சை தாரும் அம்மா. சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா. பெட்டி நிறைய பூஷணங்களும் தாரும் அம்மா. பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா. கொட்டகை நிறைய குதிரைகளை தாரும் அம்மா. புகருடம்பை தாரும் அம்மா. பக்கத்தில் நில்லும் அம்மா. அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா. சேவித்து எழுந்திருந்தேன். தேவி வடிவம் கண்டேன். வச்சிர கிரீடம் கண்டேன். வைடூரிய மேனி கண்டேன். முத்து கொண்டை கண்டேன். முழு பச்சை மாலை கண்டேன். சபரி முடி கண்டேன். தாழை மடல் சூடம் கண்டேன். பின்னழகு கண்டேன். பிறைபோல் நெற்றி கண்டேன். சாங்குடன் நெற்றி கண்டேன். தாயார் வடிவம் கண்டேன். கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன். மார்பில் பதக்கம் என்ன.